Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் இப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக அண்ட் ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லணும். ஸோ கார்த்திகை தீபம் சீரியலில் என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் வந்துட்டு தீபாவுக்கு ஓகே சொல்லிடுறாரு. ஸோ பொண்ணு பார்க்குற செஷனில் ஓகே சொல்லிடுறாரு. அண்ட் பொண்ணு பார்க்குற செஷன் கழிச்சு அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம தீபாவுக்கு வந்துட்டு நலங்கு வைக்கிற ஃபங்க்ஷன் தான் அடுத்த ஃபங்க்ஷன். ஸோ அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயதார்த்தம். ஸோ இப்படி எல்லா ஃபங்க்ஷனுமே வந்துட்டு இருக்கு. ஸோ தீபாவுக்கு நிச்சயதார்த்தம், அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நலங்கு ஃபங்க்ஷன் தான் வைக்க போகிறாங்க. ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா தீபாவை ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல இருக்கக்கூடாது. ஸோ உங்களுக்கு என்ன கல்யாணம் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி வந்து பார்த்தீங்கன்னா தீபாவை பிரிச்சு அவங்க ரூமுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. ஸோ கார்த்தி வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ரூம்ல தனியாக இருக்க போறாரு. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அபிராமி வந்துட்டு இந்த ஐயர் பார்த்து நாள் குறிக்கிறது, அண்ட் அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிக்கை அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே பிஸியாக இருக்க போகிறாங்க. அண்ட் இதுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரியாவும் ரம்யாவும் ஒன்றா சேர்ந்து கூட்டணி வைக்கிறாங்க. ஸோ இவங்களுடைய கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒஸ்டான கூட்டணி அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா ரியா வெளியே வந்த விஷயமே தெரியாம இருந்துட்டு இருக்காரு. அண்ட் இன்னொரு பக்கம் யார் இந்த போலிச்சாமியாரை அரேஞ்ச் பண்ணதுன்றது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லியும் நினைக்கிறாரு. அண்ட் இதை தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சதோட மட்டும் இல்லாம இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும், யார்கிட்ட போயிட்டு கேட்கறதுன்னு தெரியாம ரொம்பவே குழப்பத்துல இருந்துட்டு இருக்காரு. சீக்கிரமே வந்துட்டு இந்த ரம்யாவை ஆதாரத்தோட பிடிக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு இருக்காருங்க. அதுக்கடையில வந்து பாத்தீங்கன்னா நலங்கு ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆயிட்டாங்க. நம்ம தீபா வந்து பாத்தீங்கன்னா மேடையில வந்து உட்கார சொல்றாங்க. அண்ட் அதுக்கப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா கார்த்திக் வராரு. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நலங்கெல்லாம் வச்சு ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா ஹாப்பியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம தீபாவுடைய அம்மா அப்பாவுக்கு தான் ரொம்பவே கஷ்டமா இருந்துட்டு இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்படியாச்சும் இந்த கல்யாணம் நடந்துடணுங்க, சம்மந்தி அம்மா ரொம்பவே ஆசைப்படுறாங்க, அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே இந்த கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. கண்டிப்பா வந்துட்டு இந்த கல்யாணம் நடக்கும், நீ எதுக்கும் கவலைப்படாத ஜானகி அப்படின்னு சொல்லிட்டு தீபாவுடைய அப்பாவும் சொல்லிக்கிட்டு இருக்காருங்க. ஸோ அதோட மட்டும் இல்லாம நம்ம தீபாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சவாலும் இருக்கு. என்னன்னா அந்த கல்யாணத்துக்குள்ளார கார்த்தியை வந்துட்டு தன்னை லவ் பண்ண வைக்கணும் அப்படின்றதான் அந்த சவாலு. ஸோ அந்த ஒரு சவால்ல நம்ம தீபா ஜெயிக்கிறதுக்காக என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மீனாட்சி கிட்ட சொல்லி கார்த்தியோட ஃபோன் நம்பர் வாங்கி தர சொல்றாங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா கார்த்தி தனியா இருக்கும்போது நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஃபீல் பண்றாரு. தீபா நமக்கு